ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். முக்கிய செய்திகள். நான் உங்கள் Kolaru gopi மக்களே. பச்சரிசி மாவடிச்சு மாவடிச்சு மாவடிச்சு, சர்க்கரையில் பாவு வச்சு பாவு வச்சு பாவு வச்சு, சுக்கிடிச்சு மிளகடிச்சு மிளகடிச்சு மிளகடிச்சு, பக்குவமா கலந்து வச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு, அம்மனுக்கு மாவிளக்கு எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம். அம்மனவள் எங்களையும் காக்க வேண்டும் காக்க வேண்டும் தாயே. மதுர மரிக்கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுர மரிக்கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரும், மானோட பார்வை மீனோட சேரும், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாது என்னுடைய பாசம். மருத மரிக்கொழுந்து வாசம், ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.